Hi friends, welcome T T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னா டென்டேட்டிவ் ஆன்சர் கீ, அதாவது group two A மெயின்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஃபிஷியலாக டென்டேட்டிவ் ஆன்சர் கீ விட்டுட்டாங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ பாருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு REASONING அந்த நாற்பது கேள்விகள் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கானது கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃப் ஃபுல்லாகவே நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா. So official tentative answer key ஃபுல்லாக இரநூறு கேள்விகளுக்குமே நான் வந்து அந்த பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ உங்களோட மார்க் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா. ஸோ நாற்பது கேள்விகள் REASONING பொறுத்த வரைக்கும் நம்மளோட பேட்ச்ல பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது கேள்விகள் நம்ம என்ன மாடல் கொடுத்துருந்தோமோ சேம் டிட்டோ அதே மாடல்ல உங்களுக்கு வந்து எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து எக்ஸாம் முடிஞ்சதுமே ஆன்சர் கீ வந்து போட்டோம் இல்லையா. ஸோ அந்த ஆன்சர் கீழ நான் வந்து ஆன்சர் கொடுத்துருப்பேன் நாற்பதுக்குமே சேம் டிட்டோ அதே ஆன்சர் தான் அஃபிஷியல் டென்டேட்டிவ் ஆன்சர் கீழேயும் வந்திருக்கு, ஓகேங்களா. ஸோ ஒரு ரெண்டு கொஸ்டினுக்கு மட்டும் அவங்க வந்து ஃபைனல் பண்ணலை, பட் அது ஃபைனல் பண்ணாலுமே அதுதான் ஆன்சர் வரும், ஓகேங்களா. ஸோ நம்ம அந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா அந்த நாற்பது கேள்விகள்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுல்லா டீட்டெயில்டா நம்ம வந்து ஆன்சர் கீ வித் எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருப்போம். நீங்க வந்து எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துக்கலாம், ஓகேங்களா. ஸோ நான் இப்போ வந்து நான் நம்ம கொடுத்த அந்த ஆன்சரும் அவங்க கொடுத்த tnpsc கொடுத்த ஆன்சரும் வந்து நான் கொடு செக் பண்றேன் பாருங்க. ஸோ உங்களுக்காக காட்டுறேன். ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா எ ஃபேக்டரி ஆல்வேஸ் ஹேஸ் இல்லையா. ஸோ இதெல்லாமே நம்ம கொடுத்த எக்ஸாமுக்கு கொடுத்த அதே கொஸ்டின் தான், சேம் டிட்டோ கொஸ்டின் பாருங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, தொழிலாளர்கள் நம் நம்ம தான் நம்ம வந்து கொடுத்தோம், ஓகேங்களா. ஸோ தொழிலாளர்கள் அப்படிங்கிற ஆன்சர் தான் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அதுதான் ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தாறு பக்கங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஓகேங்களா. ஸோ அது பாருங்க இங்க இருக்கு. ஸோ முந்நூற்றி அறுபத்தாறு பக்கங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஓகேங்களா. இருங்க ஜூம் பண்ணிக்கிறேன். ஸோ பாருங்க, முந்நூற்றி அறுபத்தாறு பக்கங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அடுத்த கேள்வி பாருங்க. ஸோ இந்த கொஸ்டின் இருக்கு இல்லையா. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா டாலர் அதுதான் ஆன்சர். பாருங்க, நம்மளும் கொடுத்துருந்தோம், ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து அந்த நாற்பது கேள்விக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருப்போம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனை நான் கொடுக்குறேன். ஸோ பார்க்காதவங்க அதை பாருங்க. பாருங்க, இந்த கொஸ்டின் தான், ஓகேங்களா. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டாலர் தான் நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ அடுத்து பாருங்க, ஒரு நாயானது தெற்கு திசை நோக்கி, அது பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்ட், ஓகேங்களா. ஸோ கிழக்கு திசை, அதுக்கும் பாருங்க நம்ம கிழக்கு திசை தான் ஆன்சர் கொடுத்துருந்தோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிக்கு வடகிழக்கு திசை, ஸோ அதுவும் பாருங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் ஏபிக்கு வடகிழக்கு திசை தெற்கு, ஆன்சர் கீழேயும் தெற்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்க பிக்யூஆர்எஸ்டி டபிள்யூ இருக்கு இல்லையா. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, பி அப்படிங்கிற ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நம்மளும் நம்மளோட இதுல கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பி தான் கொடுத்துருந்தோம், ஓகேங்களா. ஸோ அஃபிஷியலாகவும் அதுதான் வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, இதுக்கு நீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐபிபிஏ, ஓகேங்களா. ஸோ இதுக்கும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஐபிபிஏன்னு கொடுத்துருப்போம். ஸோ நம்ம இதெல்லாமே டெஸ்ட் கொஸ்டின், அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் கொஸ்டின், இதுல நம்ம வந்து நம்மளோட பேட்ச்ல கொடுத்த கொஸ்டின்ஸ் தான் மேக்சிமம். பாருங்க ஐபிபிஏ, ஓகேங்களா.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ பாருங்க, choose the odd numbers. So thirty seven fourteen seven இது இருக்கு இல்லையா? ஸோ அதுதான். அதில் பார்த்தீங்கன்னா அது மட்டும்தான் உங்களுக்கு ப்ரைம் நம்பரா, அதாவது ப்ரைம் நம்பரா இல்லாமல் இருக்கும் அந்த ஃபோர்டீன் அப்படிங்கிறது. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைம் நம்பரா இருக்கும். ஒரே நிமிஷம் இருங்க, மேலே இருக்கும். மீதி எல்லாத்துல இருக்க ஆப்ஷன்ல இருக்க எல்லாமே உங்களுக்கு ப்ரைம் நம்பரா இருக்கும். ஸோ அது மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் அப்படிங்கிறதால கொடுத்துருப்போம். ஸோ அது எல்லாமே நம்ம ப்ராக்டிஸ் கொஸ்டின், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கொஸ்டின் இதுல கொடுத்தது பாருங்க. தேர்ட்டி செவன் ஃபோர்டீன் நைன் இது பாருங்க நம்ம கொடுத்தது தான். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த question. So eighty one seventy seven sixty நைன்ல ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் கீ வித் எக்ஸ்பிளனேஷனோட நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவோட எக்ஸ்பிளனேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து அந்த கொஸ்டின்ஸ்க்கு எல்லாம் எக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னா அந்த வீடியோ தெளிவாக பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்டாக இன்டெப்த்தாக எல்லா எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருப்பேன். எல்லா கொஸ்டினுக்கும் இருக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த கொஸ்டின் இருங்க எடுத்துட்றேன். ஸோ பாருங்க, eighty one seventy seven sixty nine இந்த கொஸ்டின் தான் இல்லையா? ஸோ இந்த கொஸ்டின் தான் பாருங்க. ஆப்ஷன் ஏ ஐம்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு இதுதான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ இந்த இமேஜ், ஸோ இமேஜை வந்து எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணும் அப்படிங்கிறது தான். ஆப்ஷன் டி தான் நம்ம ஆன்சராக கொடுத்துருப்போம். பாருங்க, ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா வாட்டர் இமேஜ். ஓகேங்களா? So water image option A answer. இதுலையும் பாருங்க, வாட்டர் இமேஜ்ல ஆப்ஷன் ஏ தான் நம்ம ஆன்சராக கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ நூற்றி பன்னெண்டு இந்த மிரர் இமேஜ் கொஸ்டினும் இன்னொரு கொஸ்டின் இருக்கும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா விடை வந்து வல்லுநர் குழுவின் முன் வைக்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பட் ஆன்சர் என்னமோ உங்களுக்கு சி தான் வரும். ஓகேங்களா? ஸோ சி தான் ஆன்சர் வந்தாலும் உங்களுக்கு அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ பாருங்க, சி தான் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ ரெண்டு கொஸ்டின் மட்டும் ரீசனிங்ல கொடுத்துருப்பாங்க. முப்பத்தெட்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்து பாருங்க, புகைப்பிடிப்பது மனிதனின் பலவீனம் இது இல்லையா? ஸோ இது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஃபாலோஸ் ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் ஆன்சர் கொடுத்துருந்தாங்க. பட் நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா ரெண்டுமே ஃபாலோ ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ நிறைய இதுல நிறைய பேர் இதுக்கு டவுட்டும் கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு எப்படி மேம் ரெண்டுமே வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நான் சொன்னேன் ரெண்டுமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, நம்ம அதை கிளாஸ்ல நடத்தினப்பையும் ரெண்டுமே ஃபாலோஸ் ஆகும் தான் சொன்னேன். ஆன்சர் கீ கொடுக்கும்போதும் ரெண்டுமே ஃபாலோஸ் ஆகும் தான் சொன்னேன். பட் இங்க பாருங்க, அஃபிஷியலாவும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டுமே ஃபாலோஸ் ஆகும் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே ஃபாலோஸ் ஆகாது அப்படிங்கிறது ஆன்சர் கிடையாது, தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா என்டிவர்ஸ் இருக்கு இல்லையா, இது ஓட் அப்படிங்கறதான் இது கடைசியா நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா?
பாருங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓட் அப்படிங்கிறது தான் நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அதாவது டி அப்படிங்கிற லெட்டர் அந்த இடத்துல இருந்திருக்காது, அதனால தான். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒய்ஃப் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஸோ இதையும் நம்ம கொடுத்துருப்போம். ஒரே நிமிஷம் இருங்க. ஸோ எல்லாத்துக்குமான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கணும் அப்படின்னா அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு இன்னுமே டெப்த்தாக தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ பாருங்க. ஸோ இது இந்த கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா என்ன வருது உங்களுக்கு? மனைவி அப்படிங்கிறது தான் ஆன்சர், மனைவி ஒய்ஃப். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெழுகுவர்த்தி விளக்கு இந்த மாதிரி வரும் இல்லையா? ஸோ இது ஒன் ஃபாலோஸ் மட்டும்தான் வரும். ஸோ இதுக்கானதும் கொடுத்துருக்கோம் பாருங்க. மெழுகுவர்த்தி இது ஒன் மட்டும் தொடரத்தக்கது. ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த இமேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆன்சர். ஸோ இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்துருப்பேன், எந்த மாதிரி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ ரெண்டு தான் நம்மளுக்கு கொடுத்துருந்தோம் இல்லையா? அடுத்து இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐந்து ஆண்கள் ஆறு பெண்கள்லேருந்து இது நம்ம மேலேயே கொடுத்துருக்கோம், அறுபது தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ எல்லா கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம என்ன கொடுத்தோமோ அதுவே தான் வந்து tnpsc சார்பாகவும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா எல்லாமே தெரிஞ்ச கொஸ்டின் தான், நம்ம ஆல்ரெடி வந்து எழுதுனது தான் இல்லையா? ஸோ நம்மளோட பேட்ச்ல எல்லா கொஸ்டினுமே டெஸ்ட் வச்ச கொஸ்டின் தான், கிளாஸ் எடுத்தது தான், அதே மாடல் தான், டிட்டோ, எதுவுமே வந்து வேற மாதிரி வரல, எதுவுமே டிஃப்ரெண்ட்டாவோ அதாவது நம்ம நடத்துல இருந்து கொஞ்சம் வித்தியாசமா கூட கேட்கல, என்ன கொஸ்டினோ அப்படியே தான் வந்திருந்தது. கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா டிட்டோவா அப்படியே பன்னெண்டு கேள்விகள் வந்திருந்தது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா மீதி இருக்கிறது எல்லாமே மாடல் தான். ஓகேங்களா? நம்ம வந்து என்ன மாடல் நடத்தணுமோ அதுவே அப்படியே கேட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியா நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? இங்க பாருங்க, ஐந்து ஆண்கள் ஆறு பெண்கள்ல இருந்து அறுபது. ஸோ ஆன்சர் அஃபிஷியலா விட்டதும் அறுபது தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் கண்டெயின் சிக்ஸ்டி ஃபோர், இது உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபோர் தான் வரும். ஓகேங்களா? ஸோ நம்ம அஃபிஷியல் நம்ம கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனல்ல ஒரு நிமிஷம் இருங்க, இங்க பாருங்க. ஸோ ஒரு பெட்டியில் இரண்டு வெள்ளை நெருப்பருங்க அறுபத்தி நாலு தான் கொடுத்துருந்தோம், அங்கேயும் அறுபத்தி நாலு தான். ஸோ அடுத்து இந்த இமேஜ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு தான் ஆன்சர். செகண்ட் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிளாக் வைஸ் மாறி இருந்திருக்கும். ஸோ அதனால அது மட்டும் தான் ஆன்சர். ஓகேங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, அதை எடுத்துடுறேன். அடுத்த கொஸ்டின்.
இதோ பாருங்க. ஸோ இந்த கொஸ்டின் தான் பாருங்க. செகண்ட் ஆப்ஷன் பி தான் ஆன்சர். இங்கேயும் ஆப்ஷன் பி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பனிக்கட்டி. பனிக்கட்டி பார்த்தீங்க அப்படின்னா எப்ப எப்போதும் மிதக்கும் அப்படிங்கிறது தான் வரும். ஸோ பாருங்க, எப்போதும் மிதக்கும் அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா செவன்டி செவன் பை ஹண்ட்ரட் தான் ஆன்சர். ஸோ நம்மளும் அஃபிஷியல் கீ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இதில் நம்மளோட சேனல்ல அஃபிஷியல் கீ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதுதான் கொடுத்துருந்துருப்போம். ஸோ எழுபத்தி ஏழு பை ஹண்ட்ரட். ஒரே நிமிஷம் இருங்க. பாருங்க, எழுபத்தி ஏழு பை ஹண்ட்ரட். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த கொஸ்டின் பாருங்க, option B A A B A B A A ஓகேங்களா. ஸோ அந்த இது வந்து எப்படி வருது அப்படிங்கிறத தெரிஞ்சிருந்தது அப்படின்னா ஈஸியாக நீங்கள் அட்டன் பண்ணுற அளவுக்கு தான் இருந்திருக்கும். ஓகேங்களா. ஸோ அதே கொஸ்டின் நம்ம கொடுத்துருப்போம் பாருங்க. ஒரு நிமிஷம், அப்போ கீழே இருக்கும் பாருங்க. இந்த கொஸ்டின் தான் ஏஏ பிஏஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மட்டும்தான் ஆன்சர். ஸோ இதுவும் பாருங்க இருக்கும், இப்பதான் பா பார்த்தோம் இல்லையா, லாஜிக்கல் வென் டயக்ராம் அப்படிங்கிற டாபிக் அது. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின் அது, ரொம்பவே ஈஸியாக கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ட்விஸ்டட் வச்செல்லாம் நம்ம வந்து கிளாஸ்ல டெஸ்ட் எழுதி பார்த்துருந்துருப்போம். ஸோ அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாகவே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் கீ எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே தெளிவாக நம்மளோட வீடியோவில் இருக்கும், தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா. ஒரே நிமிஷம். இதோ இதுதான் ரெண்டு மட்டும். ஓகேங்களா. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பகடையில பார்த்தீங்கன்னா பாருங்க, one is adjacent to two and three, அது மட்டும்தான் வந்து சொல்ல முடியும். ஓகேங்களா. ஸோ பாருங்க, ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் அருகில் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் சரியா இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்க அப்படின்னா பிளட் ரிலேஷன் வரக்கூடியது. ஸோ பேத்தி அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா. ஸோ அதுவும் நம்ம வந்து கிளாஸ்ல டெஸ்ட் வச்ச கொஸ்டின் தான், அது மேலேயே இருக்கும். ஓகேங்களா. இந்தா பாருங்க பேத்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை காட்டி ராஜ் பார்த்தீங்க அப்படின்னா சித்தி அப்படிங்கிற மாதிரி ஆன்சர் வரும், ஆண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா. ஒரு நிமிஷம் இருங்க.
இப்போ இது எல்லாமே டயக்ராம் வந்து வரைஞ்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின் அது. நம்ம டயக்ராம் வரையறதுக்கும் சொல்லி கொடுத்துருப்போம் இல்லையா? ஸோ எப்படி வந்து அந்த டயக்ராம் வரையிறது அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ அப்படி வந்து வரைஞ்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்க, சித்தி ஆண்ட் அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா ஸ்கை இன் ப்ளூ அப்படிங்கிறது வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த கொஸ்டின் தான், ஸ்கை is blue அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலேயே வரும். பாருங்க, ஒன்பது. ஸோ இதுக்கும் ஒன்பது தான் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு தரல. இதுக்கு முன்னாடி ஒரு மிரர் இமேஜுக்கு வந்து அவங்க கொடுக்கல இல்லையா? ஸோ அதே மாதிரி இந்த கொஸ்டினுக்கும் அவங்க வந்து வல்லுவ வல்லுநர் குழுவின் முன் வைக்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு ஆப்ஷன் ஏ இல்லைன்னா டி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னேன். ஏன்னா ரெண்டுமே வந்து உங்களுக்கு தவறாதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான் ஆன்சருக்கு கொடுக்கும்போது. ஓகேங்களா? ஸோ ஒரு நிமிஷம் இருங்க, அதை எடுத்துடுறேன். ஸோ இந்த கொஸ்டின் தான் பாருங்க, ஏஆர்டி எது வேணா உங்களுக்கு ஆன்சரா வரலாம். ஏன்னா ரெண்டுமே வந்து தவறாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இவங்க வந்து ஃபைனல் பண்ண கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸோ ரெண்டுல ஏதோ ஒன்று தான் வரலாம். எல்லா எல்லாத்துக்கும் வந்து எது இந்த ரெண்டுல எது கொடுத்தாலுமே ஆன்சர் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரியும் கொடுக்கலாம். ஸோ அடுத்த கொஸ்டின், இந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நிறைய இடத்துல தவறாக ஆன்சர் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா ஆக்சிடென்ட் இன்ஜுரி பெயின் அப்படிங்கிறது தான் வரும். நம்ம வந்து தெளிவாக கொடுத்துருந்தோம் பாருங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா விபத்து காயம் வலி அப்படிங்கிறது தான் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து அதுக்கு வந்து என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா டி ஆப்ஷன் டிங்கிற மாதிரி நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? ஸோ விபத்து காயம் வலி அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிரேவரி. பிரேவரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரேஜ் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம கிளாஸ்ல எழுதின கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கானது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க. ஸோ பாருங்க, கரேஜ் அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்து பாருங்க, ஸோ இந்த இமேஜ். ஸோ இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா எம்பெடட் ஃபிகர்ஸ் அப்படிங்கிற அந்த டாபிக் கீழே வரும். ஸோ அதுவும் வந்து நம்ம ஆன்சர் கீழே கொடுத்த கொஸ்டின் தான். பாருங்க, இதுதான். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அவங்களும் அஃபிஷியலாக ஆப்ஷன் சி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு அவங்க சொன்ன மாதிரி சிம்பிள், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்பர்ஸ் ஃபாலோ ஆகுற மாதிரி உங்களுக்கு ரெண்டு வரும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் ரெண்டு தான் கொடுத்துருந்தோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது ஓகேங்களா? ஸோ எம்என் இன்ஸ்டியூட் ஓகேங்களா? ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம முன்னாடியே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அது மேலேயே இருக்கும், ஒரு நிமிஷம் இருங்க. இந்த எம்என் இன்ஸ்டியூட் பாருங்க, முடிவு ரெண்டு மட்டும் சரி, அவங்களும் ரெண்டு மட்டும்தான் ஃபாலோ ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து இந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி தான் ஆன்சர். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடைசியா இருக்கும்.
இதோ பாருங்க, ஆப்ஷன் சி தான் நம்மளுக்கு கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் தான் இது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன் பி ஆன்சர், அதாவது எத்தனை அந்த பக்கங்கள் இருக்கோ ஒரு ஒரு பக்கங்கள் ஆட் ஆகிக்கிட்டே போகும். ஸோ ஆப்ஷன் பி தான் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தூதரக உறவுகளை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஆன்சராக வரும். ஸோ நடவடிக்கை மூணு மட்டும்தான் சரி. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா three one only three follows அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் தான். அதாவது கீழே இருக்க நம்பரை ஸ்கொயர் பண்ணி ஒரு சைடும் கியூப் பண்ணி ஒரு சைடும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அது பேசிக்கான கொஸ்டின். ஒரு நிமிஷம் இருங்க, அதை எடுத்துறேன். இதோ இந்த கொஸ்டின் தான் பாருங்க, பதினாறு அப்படிங்கிறது தான் நம்ம ஆன்சருக்கு கொடுத்துருந்தோம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி இது பாத்தீங்கன்னா இது ஆல்ரெடி நம்ம டெஸ்ட்ல கொடுத்த கொஸ்டின் தான். ஸோ கேலண்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் வரும், ரெண்டுமே ஆல்ரெடி நம்ம கொடுத்த கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ ஒரே நிமிஷம் இருங்க, எடுத்துறேன். இதோ இந்த கொஸ்டின் தான் பாருங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி ஏழு ஜனவரி ஒன்று, ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரி ஒன்று. ஸோ அதே தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு ஜனவரி ஒன்று, ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரி ஒன்று, டியூஸ்டே தான் ஆன்சர். நம்மளும் அதுதான் கொடுத்துருந்தோம். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரி ஒன்று, சாட்டர்டே. ஸோ ரெண்டாயிரத்தி இருப இருபது ஜனவரி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரி இருபத்தொன்று ஜ பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே. ஸோ நூற்றி நாற்பதுமே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த அதே ஆன்சர் கீ தான். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதெல்லாமே டெஸ்ட் எழுதி பார்த்தது தான். ஸோ இதுதான் ஆன்சர் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ ரெண்டு கொஸ்டினுக்கு மட்டும் அவங்க வந்து வல்லுநர் குழு முன்பாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ரெண்டுமே நம்ம கொடுத்த ஆன்சர் கீ கரெக்டாக தான் வரும். ஸோ நாற்பதுக்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி படிச்சிருந்தீங்க அப்படின்னா. ஓகேங்களா? ஸோ அடுத்து வேற ஒரு இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம். Thank you.